ஹாய், இப்போ நம்ம சீத்தாப்பழத்தை வச்சு பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த பழத்தை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளார இருக்க சீடையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த பல்ப்பை மட்டும் வச்சு இப்போ பாயாசம் செய்யலாம். இது எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த பல்ப்லாம் தனியாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த சீத்தாப்பழத்தோடைய விதையை எடுத்துகிட்டு அந்த பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. அடுத்தது நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ரவை அது சேமியாவை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடாயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம சேமியாவை சேர்த்துடலாம். சேமியா வந்து நல்லா கோல்டன் கலரில் ரோஸ்ட் ஆகணும். சேமியா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம பால் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றின பால், இப்போ இன்னொரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். 2 கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். 2 கிளாஸ் பால், 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு நல்லா இப்போது அந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் வந்து பால் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடிக்கடி வந்து நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாதியாக குறைஞ்சி வரணும். அப்போ தான் நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஓரமாக இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. பால் அடை வந்து இதில் தான் நல்லா செட் ஆகும். அதை எடுத்து விட்டிங்கன்னா தான் நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி வரட்டும் பால். இப்போ பால் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம சேமியாவை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சேமியா ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அடுத்தது மில்க் மேட் சேர்த்துடலாம். நான் வந்து சர்க்கரை சேர்க்கல, அதுக்கு பதில் மில்க் மேட் சேர்க்குறேன். இது நல்லா க்ரீமியாகவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் சுகர் கூட சேர்த்துக்கலாம். மில்க் மேட் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சேமியா நல்லா வெந்துடுச்சு. அடுத்தது வந்து சீத்தாப்பழம் நம்ம எடுத்து வச்சோம்ல, சீத்தாப்பழத்தை வந்து இதில் சேர்த்துடலாம்.
நல்லா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் வெந்து வரட்டும். சீதாப்பழம் பாயாசம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை வேணால் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக குங்குமப்பூ வந்து தண்ணியிலையோ இல்லாட்டி பால்லையோ நான் கரைச்சி இதில் ஊற்றலாம். அடுத்தது வந்து முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்தோம், அதுவும் நீங்கள் சேர்க்கலாம். ஏலக்காய் சேர்க்கலாம். நான் இப்போ எதுவுமே சேர்க்கல. இதில் சீத்தாப்பழம் ஃப்ளேவரே நல்லாயிருக்கும், வாசனையுமே நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் இதில் மில்க் மேட் சேர்த்துருக்கேன், கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சீத்தாப்பழமும் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.